வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
ஒரு ஒரு வீடியோ போட்டது, அது பரிதாபங்கள் வீடியோ போட்டது ஒரு குத்தமாங்கிற மாதிரி கோபி சுதாகருக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் இருந்தும் டார்கெட் பண்ணுறாங்க. குறிப்பாக அமர் பிரசாத் ரெட்டி ஆந்திரா டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காப்புல. இதாவது மிகப்பெரிய இதை பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் காரு நாயுடு அவங்களெல்லாம் வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. இந்து மத நம்பிக்கையை புண்படுத்துறதுனால இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு இவரே என்னென்ன செக்ஷனில் கேஸ் போடணுங்கிற லெவலுக்கு அனுப்பியிருக்காப்புல. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அதுதான் பிற மாநிலத்தை சேர்ந்தவனை இந்த மாநிலத்தில் வச்சோம் அப்படின்னா, இந்த வகையில் சீமான் சொல்கிறது கரெக்டு தான். அப்படின்னா பிற மாநிலத்தை சேர்ந்தவனை இந்த மாநிலத்தில் வந்து அரசியல்லையோ எதுலேயோ இருந்தான்னா இதுதான் நிலைமை வரும்ன்றது இது ஒரு உதாரணமாக நல்லா பார்த்துங்க, சரியா? இன்னொன்று, இந்திய அரசியல் சட்டத்தில் வந்து எப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து இருக்குது. இவங்க சொல்கிறது, இவங்க செய்கிறது பூராமே மோஸ்ட்டு டேஞ்சரஸ் கிரிமினல் ஒர்க்கு, புரியுதா உங்களுக்கு? ஜனநாயகத்தையே உடைக்கிறது மட்டும் இல்லாமல் மாநில சுயாட்சியை காலி பண்ணுற மாதிரியான ஒரு முட்டாள்தனமான கொடூரமான ஒரு வேலை, சரியா? இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபி சுதாகர் ஒரு ச சர்க்காஸ்டிக்காக ஒரு காமெடியாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நீங்கள் பண்ணுறது தானடா சொல்லியிருக்காங்க, நீங்கள் பண்ணாதவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதை தான் அவங்க வந்து ஒரு காமெடியாக சொல்லியிருக்காங்க. லட்டில் வந்து நெய் நெய் கலந்துருக்கு, நெய்யில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, மீன் எண்ணெய் கலந்துருக்குன்னு சொன்னது யார்? ஒரு முதலமைச்சர் சொன்னார், சாதாரண ஆள்லாம் கிடையாது.
சந்திரபாபு நாயுடு.
அப்போ அதை பூரா தின்னவனுக்கு தான் அது இப்போ போய் சேரும், கலந்தவனுக்கு தான் அந்த பாவம் போய் சேரும். ஆன்மீகத்தை நம்பிக்கை உள்ளவனுக்கு என்ன, எவன்டா அவன் யாரா கலந்தா வெளியாள் போயா கலக்க முடியும்? அந்த இதில் இருக்குல்ல, இவன் தான் அலோவ் பண்ணியிருப்பான். அந்த நெய் கம்பெனிக்கு ஆர்டர் கொடுத்தது யார்? அவனை பண்ண வச்சது யார்? உன் இப்போ டிடிடியில் உள்ளவன் தானே, உன்னோட ஈஓ தானே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கணும். ஆர்டர் யார் கொடுத்துருக்கணும்? அப்போ அவனுக்கு லஞ்சம் கொடுக்காம எப்படி இரநூத்தம்பது ரூபாய்க்கு அவன் நெய் சப்ளை பண்ணியிருப்பான் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு? அவனை பிடிச்சி இப்போ நடவடிக்கை எடுக்கணும். அவனை இது வரைக்கும் யாருன்னே எந்த ஈவோன்னு எதை பற்றியும் சொல்லலை.
ம்
இவங்க அரசியலுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டியை பிடிச்சி போட்டாங்க. முதலமைச்சராக நக்கி பார்த்து டெய்லி லட்டுக்கு அந்த நக்கிட்டு இந்த ஊற்று இந்த லட்டு நல்லா இருக்குது, இந்த லட்டுக்கு ஊற்றுங்க நெய் நல்லா இருக்குன்னு சொல்கிறான். அங்கே உள்ள அதுக்கு தான் பொறுப்பாளியை நியமிக்கிறது, அதுக்கு தான் ஒரு ஈஓ, அதுக்கப்புறம் டிடிடி மெம்பர் இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்
இவரெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, லேப் இருக்குது. அந்த லேப் இது வந்து ரொம்ப தீர விசாரிக்க வேண்டியது. அங்கே ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு லேப் இருக்குது. அந்த லேபில் டெஸ்ட் பண்ணாமல் எதையுமே செய்ய மாட்டாங்க. சாம்பார் சாதத்தை கூட அதில் டெஸ்ட் பண்ணிட்டு தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்
அப்போ அந்த லேபில் குறைபாடா? அப்புறம் எப்படி நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு சொல்லிச்சு அப்படின்னு இருக்குது. அதாவது இந்த முட்டாள்கள், இந்த இந்த கிரிமினல்கள் வந்து என்ன பண்ணுவான்னா, இவன் லஞ்சம் வாங்கிட்டு உள்ளத்தை அளவு பண்ணி பக்தர்களோட புனிதத்தையும் கெடுத்துட்டு, விரதம் இருந்தவனோட புனிதத்தை இதையும் கெடுத்து விட்டுட்டு, அவனோட நம்பிக்கையிலே மண்ணள்ளி போட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த கிரிமினல்ஸ் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா அதை மறைக்கிறதுக்காக இது போல் கிரிமினல் வேலைகளை செய்கிறான்.
குஜராத் வரைக்கும் ஏன் போச்சு?
புரியுதா உங்களுக்கு? போய் இது பண்ணுறது வைக்கிறதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக பல பேர், யார் இவனும் அப்படித்தான், யாரும் அந்த நடிகன் இப்போ அவர் வந்து துணை முதலமைச்சர், அவர் இவர் அப்படின்னு நம்ம பேசலாம்.
ம். பவன் கல்யாண்.
ஏன்னா அவர் துணை துணை முதலமைச்சர்ன்றதுனால.
ம்.
ஸோ வந்து என்னென்னா அவங்க ஒரு பாலிடிக்ஸ், அவங்க ஒரு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் வந்து பவன் கல்யாண்னு இஷ்டத்துக்கு பதினோரு நாள் விரதம் இருக்கிறது, அது அவரோட இஷ்டம். விரதம் இருந்தாலும் சரி, உண்ணாவிரதம் இருந்தாலும் சரி, இல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் அது அவரோட பர்சனல், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. அது அவங்க அரசியல், அதை விட்டுடலாம். இதில் வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் தமிழில் போட்ட ஒரு இதுக்கு வந்து இப்போ ஆந்திரா டிஜிபிட்ட கொடுப்போம்னா அப்போ உனைய வந்து கேரளா டிஜிபிட்டையும் கர்நாடகாவில் கொடுக்கலாமா கம்ப்ளைண்ட்டு? கர்நாடகாவில் கொடுத்து தூக்கி உள்ளே வைக்கலாம். புரியுதா உங்களுக்கு?
கர்நாடகா எலெக்ஷன் பிரச்சாரத்துக்குலாம் அண்ணாமலை போனார்.
ஆமாம், அண்ணாமலை அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கி உள்ளே வைக்கிறதா?
அங்கே எதுவும்
இல்லை அண்ணாமலை இல்லை, ஆள் இல்லை, அண்ணாமலையை பேசி என்ன பண்ணுறது?
ம்
ரெட்டியை சொல்கிறேன். அப்போ தமிழ்நா தமிழில் வந்து கர்நாடகா டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா வேறு எதிர்கட்சி ஆட்சி நடக்கிற இடத்துல? ஸோ இதெல்லாம் ரொம்ப ஓவராகவும் நீ வந்து தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கணும். சட்டப்படினா நீ தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கணும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரியான கிரிமினல் வேலைகள் செய்கிறதெல்லாம் இந்த மாநிலத்துக்கும் மாநில மக்களுக்கும் இங்கே இருக்கிற த எல்லாருக்குமே ஆபத்தான ஒரு வேலை. இவர்களுக்கு சாதகமாக ஆட்சி அங்கே நடக்குதுன்றனால அங்கே கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறதே தப்பு. ஏன்னா எந்த ஜூரிஸ்டிகேஷனில் இந்த தவறு நடந்திருக்கும் அங்கே தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. உன் வீட்டில் திருடு போச்சுன்னா கர்நாடகா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா, தமிழ்நாடு போலீஸில் கொடுப்பியா? ரெட்டி வீட்டிலே இது ஏதாவது கொள்ளையடிச்சு போயிடறாங்க, எதையா தூக்கிட்டு போயிடறாங்கன்னு வைங்க, ஆந்திரா போலீஸில் போய் கொடுப்பீங்க கம்ப்ளைண்ட்டு, இல்லை சிபிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா?
ம்
நீ தமிழ்நாடு போலீஸில் தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஓ அதுவும் தமிழ்நாடு போலீஸில் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. உன் ஏரியா ஜூரிஸ்டிகேஷனில் உள்ள ஸ்டேஷனில் கொடுக்கணும். அந்த ஸ்டேஷனில் நடவடிக்கை எடுக்கலைன்னா தான் அதுக்கப்புறம் A C D C John come joint commissioner, இது கமிஷ்னரு, அதுக்கப்புறம் தான் நேரடியாக நீங்கள் டிஜிபிட்ட தான் போவீங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் உடைக்கணும். இது ஒரு பெரிய இதாக இருக்காது, சட்ட ரீதியாக எல்லாம் உடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்னென்னா இது அதாவது சட்டத்தை வந்து வளர்ச்சி வந்து என்ன பண்ணுறதுன்னா ஒரு அகோரமாக கொண்டு போகிறது, அந்த மாதிரியான வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அது இப்போ ரெண்டு மாநில போலீஸ்க்கும் நடுவில் ஒரு இது ஒரு ஏற்படுத்துகிற மாதிரி.
மோதலை ஏற்படுத்துறது, ஏன்னா அங்கே எங்கள் கூட்டணி ஆட்சி நடக்குதுன்னா அங்கே உள்ளவங்களை ப்ரெஷர் கொடுக்குறது, புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரியான வேலைகளை அவர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெட்டி வந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடாது, ஆந்திராக்காரன்னு சொல்லி டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவங்க இவனால் பல சட்ட ஒழுங்கு சீரழிவு இருக்குது, அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்லாம் இங்கே வந்துட்டு அரசியலில் வந்து தமிழ்நாட்டோடைய சட்ட ஒழுங்கை சீரழிக்கிறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க டிஜிபிட்ட? இதெல்லாம் தேவையில்லாத வேலையை வந்து அரசியலில் இருக்க வேண்டிதான், விமர்சனங்கள் இருக்க வேண்டியதான், சண்டை போட வேண்டியதான், கட்டையை போட வேண்டியதான். நீ கம்ப்ளைண்ட் உண்மையிலே மனசு பாதிச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான். என்ன மனசு பாதிச்சு? லட்டை கலந்த கா கொழுப்பை கலந்தவனால் உன் மனசு பாதிக்கலை, அதை தின்ன பக்தர்கள் வந்து நாசமாக போனால் அவன் அவனால் உன் மனசு பாதிக்கலை, அதை பற்றி காமெடி இப்போ காமெடியாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணால் அவங்களுக்கு மனசு பாதிக்குதா? இப்போ திட்டு வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்க, மொளை மாதிரித்தனம் பூரா செய்வீங்க, செஞ்சு எல்லாத்தையும் வாயிலே மண்ணை தூக்கி போடுவீங்க. மண்ணை தூக்கி போட்டால் கூட பரவாயில்ல, வாயை கொப்பளிச்சிடலாம். பன்னி கொழுப்பை கலந்து நாக்கில் தடவுவீங்க, தடவிட்டு அதை பற்றி நியூஸ் போடுற மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? அதை பற்றி காமெடி பண்ணுற மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இதை பார்க்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான்.
அதில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இது சமூகத்தில் கம்யூனல் டென்ஷனை உருவாக்குங்கிறாங்க. ரெண்டு மதங்களுக்கு இடையே இங்கே எங்கேயோ மோதல்.
ஏன்டா ஒருத்தன் வந்து விரதம் இருக்கிறான், மாத கணக்கில் விரதம் இருந்து கீழே இருந்து நடந்து போய் திருப்பதியில் போய் லட்டை தின்னுட்டு மொட்டை அடிச்சுட்டு வர்றான். அவன் வாயில் பன்னி கொழுப்பை தடவி விட்டுருக்கீங்க. இது வந்து ச வந்து மா இரு மாநிலத்தை டென்ஷன் ஆக்காதா? இது யார் கலந்தா இது? அதை பற்றி விசாரணை பண்ணு. எவன் ஈஓ, பழைய ஈஓ யாருன்னு பிடிங்க அவனை. எவன் கான்ட்ராக்ட் கொடுத்தா அது திண்டுக்கல் நிறுவனத்துக்குன்னு பிடிங்க அவனை பிடிங்க. எங்கடா கொழுப்பு வாங்கினு பரட்டி போட்டு மிதிச்சா சொல்ல போகிறான். சும்மா கூட்டு ப்ரெஸ் மீட் வச்சா அப்படி தான் சொல்லுவான், நாங்கள் எங்கன்னா செக் பண்ணி பாருங்கன்னு. ஓனரை கூட்டு போய் குமுற குமுற குத்துனீங்கன்னு வைங்க, குனியை வச்சு எங்கே ப எந்த கொழுப்பு எங்கே வாங்கினோம், எந்த டால்டா எங்கே வாங்கணும்னு போகிறதையும் சொல்ல போகிறான். அதை செய்யுங்க முதல்ல.
கம்யூனல்னும் போது இங்கே மாற்று மதத்துக்கு வேலையே கிடையாது. இவங்க எதுக்குள்ள அதை கொண்டு வந்து லிங்க் பண்ணுறாங்கிறதா மாற்று மதத்தை.
அதை தான் இவங்க ஏதாவது கலவரத்தை ஏற்படுத்துறது தாங்க என்னோட.
இப்போ ஏன்னா கேள்வி எப்படி வருதுன்னா, இப்போ மதுவந்தி இருக்காங்கல்ல, இந்த ஒரு கோடி நூறு கோடி காடு,
ஆ ஒரு கோடி ஆயிரம் கோடி பெண்களுக்கு ஒரு கோடி கொடுத்த லேடி. ஆ
அவங்க ஒரு வீடியோ அவங்க சேனலில் போட்டிருக்காங்க. அவங்க போட்ட வீடியோ இங்கே தான் இருக்காங்க, பாஜகவில் இருக்காங்க, அவங்க ஒரு யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்காங்க.
அது இங்கே தான் இருக்கா இன்னும்? பாஜகவில் இருக்கே தெரியும். அப்போ அடித்து அந்த பேங்க்கில் ஓட விட்டாங்களே டியூ கட்டலன்னு சொல்லி, அதோட ஆளை காணோம். அதுக்கப்புறம் வாயும் திறக்கிறதுல ஆளே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி எதையோ பிடிக்கணும்.
அதுதான்
ஏன்னா
இப்போ இந்த வீடியோ அவங்க போட்டு பதினெட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் அதை ட்ரோல் பண்ண வீடியோவெல்லாம் லட்சக்கணக்கில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி.
பதினெட்டு கோடி பேர் பார்த்துருக்கான். பதினெட்டாயிரம் எங்கே இருக்குது? பதினெட்டில் இது சங்கிகள் பூரா பார்த்துருப்பாங்க.
ம்
என்ன பார்த்துருப்பாங்க? ஏன்னா அக்கா என்ன இருக்காங்களா, ஆளை காணாமே, சத்தத்தை இல்லாமல் இருந்துச்சுன்னு பார்த்துட்டு வெளில போயிருப்பான். ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட பார்த்துருக்க மாட்டான். நீங்கள் கோபி சுதாகர் காமெடி வந்து பதினெட்டு லட்சம் பேர் முத நாளே பார்த்துருந்தான்
ம்
ட்விட்டரில். இன்னைக்கு பதினெட்டு ப ஒரு ஒரு கோடி எண்பது லட்சம் தாண்டி போயிட்டு இருக்குது. உலகம் பூரா சிரித்து அந்த லட்டை தின்னவனும் சிரிக்கிறான். யார் போன புரட்டாசிக்கு இப்போ ரெண்டாயிரம் இப்போ ஜூலை மாதத்தில் வந்து இப்போ ஜூன் ஜூலையில் போனாங்க பாருங்கள், மார்கழிலையோ அதுலேயோ மார்கழி உற்சவம், அப்போ லட்டு தின்னவன் தான் இப்போ இருக்காங்க இங்கே. அவங்களே சிரிக்கிறாங்க. அது அந்த உள் அதாவது இவர்கள் வந்து கோபி சுதாகரை பாராட்டணும். ஏன்னா இது கம்யூனல் டென்ஷன் ஆக வேண்டிய விஷயந்தான். நமக்கு இப்படி கொடுத்துட்டானே, நம்ம இப்படி பாவம் செய்ய வச்சுட்டானேன்னு சொல்லி அவன் மன உளைச்சலுக்கு தானே இதை பார்த்து சிரிச்சுட்டு அவனும் சிரிச்சுட்டு பேசாமல் போகிறான். புரியுதா? அதுதான் வந்து நல்ல விஷயந்தான். இது தெலுங்குலேயும் டப்பிங் பண்ணி போடணும், நாடு முழுவதும் டப்பிங் பண்ணி போடணும் இந்த காமெடியை. அப்போ தான் வந்து பாதிக்கப்பட்டவன் கலவரத்தில் ஈடுபடாமல் இருப்பான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் கோபி சுதாகரை பற்றியே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதில் என்னங்கடா இது?
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரம்ஜான் பாவங்கள்னு போடுவீங்களா, பக்ரீத் பாவங்கள்னு போடுவீங்களா, கிறிஸ்மஸ் பாவங்கள்னு போடுவீங்களா?
போடுவோம், ஆ போடுவோமே, ஏன் போடுற?
எல்லாமும் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க எல்லாமே.
ஏற்கனவே ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுக்கலன்னுட்டு எல்லாம் போட்டு
ஆமாம், எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா எல்லாத்தையும் தான் போட்டிருக்கான். நீங்கள் வந்து உன் இஷ்டத்துக்கு போட முடியுமா?
நீங்கள் தான் சேனல் நடத்தி ஒன்றும் விளங்காம தானடா இருக்கீங்க. நீங்கள் உங்கள் சேனலில் எவன் பாண்டே இருந்தால் பாண்டே ஒழிஞ்சு போயிட்டான், முந்நூறு பேர் பதினஞ்சு பேர் தான் பார்க்குறான். அப்போ உங்கள் சேனல் பார்க்காத ஒரு இதில் நீ எதுக்கு நீ போய் அங்கே பாண்டே சேனலில் போடுங்க, பாண்டே சேனலில் போடுங்க. இன்னும் ரெண்டு மூணு பிச்சை எடுக்கிற சேனல்லாம் இருக்குது. ஆரம்பத்திலே பிச்சை தான் எடுப்பாங்க சேனல். முதல்ல வணக்கம், எங்களுடைய சேனலில் வந்து நீங்கள் தான் ஆதரவளிக்கணும், எங்களுக்கு பணம் இருந்தால் அனுப்புங்கன்னு. இதுவும் பிச்சை, கோயிலில் பிச்சை எடுக்கிறதுக்கு என்ன ரெண்டும் ஒன்று தானே. பிச்சை எடுக்கிறவன்லாம் இருக்கான், அவன் தான் உங்களுக்கு ஆதரிக்கிறான். அந்த மாதிரி பிச்சைக்காரன் சேனலில் எதையா ஒன்று போட வேண்டியதானே, பண பிச்சை எடுக்கிறவன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. போய் டிஜிபிட்ட கொடுத்தாலும் சரி, இப்போ ஏசிபிட்ட கொடுத்தாலும் சரி, அஜித் தோவல்கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, ஒன்றும் நடக்க என்ன. ஏற்கனவே அஜித் தோவல்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்து பார்த்துட்டு போனாப்புல இல்லை, அந்த குவார்டர் பாட்டில் கற்கா வினாத்து கேஸ் அதே ஒன்றும் இல்லாமல் இருக்குது. தேசிய பாதுகாப்பு செயலாளர்கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டு அதுவும் கொடுத்த ஒரு கவர்னர், அந்த இதே பெண்டிங்கில் இருக்கும்போது இது எப்படி இதாகும் தெரியல.
இல்லை, இப்போ இது மொத்தத்துக்குமானது அந்த அந்த இதுக்கு முன்பாக நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுத்து ஒரு பிராமண பெண்மணி ஒருத்தவங்க, வயசானவங்க தான், அவங்க சொல்கிறாங்கல்ல, கண்டவாளும் மற்றவாள்லாம் அதில் வந்துட்டதுனால தான் நாங்கள் சாப்பிட்றத எப்பயோ விட்டுட்டோம் அப்படிங்கிறத பிரச்சனையை அந்த அம்மாவல்ல நீங்கள் கண்டிச்சிருக்கணும். அதை TROLL பண்ணவங்களை கண்டிக்கிறீங்க அப்படின்னா அப்போ அந்த அம்மா சொன்னது சரின்னு ஒரு அர்த்தம் வருது இல்லை.
அப்படி தான் வருது, அப்படி தான் சொல்ல வராங்க நீங்கள். அப்போ எவனும் பிற ஜாதிக்கார எவனும் திருப்பதிக்கு வராதன்னு சொல்லு, அங்கே லட்டு பிடிக்கிறவனுக்கு சம்பளமே கொடுக்க முடியாமல் போகும், அவங்களாம் நாசமாக போட்டோம். புரியுதா உங்களுக்கு?
உண்டியலில் போட்டால் நாங்கள் காசு வாங்க மாட்டோம்.
ஆமாம், வா வாங்க மாட்டோம், பா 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 பல பேரோட கைப்பட்டு இந்த உண்டியல் காசு வருது, அதில் தான் பெருமாளுக்கு நகை செஞ்சு போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பெருமாளே வேணான்னு சொல்லுங்கள். அப்படி தானே சொல்லணும்.
ம்
இப்போ அவள் கைப்பட்டதுனால நீ லட்டை திங்க மாட்டேன்னா ஓகே, அவள் காசு மட்டும் நிற்கிதா? நாய் விற்ற காசு குறைக்காதுன்னு குறைக்குமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மீன் விற்ற காசு நாருமா?
ம்
அந்த மாதிரி மீன் மானு நாய் நரி எல்லாம் விற்ற காசு தான் சுற்றி சுற்றி புழங்குது. இந்த பணத்தை எண்ணும்போதே நீங்கள் வந்து யார் எங்கேருந்து வருது இந்த பணம்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி வாங்கி வாங்குறீங்க கடையில்.
அதில் சிப்பு இருக்குன்னா ஒரு காலத்தில்
அது எஸ்வி சேகர் ஊட்டுறாங்க. அதுதான் அந்த பாவத்துக்கு தான் எஸ்வி சேகர் கட்சியை விட்டே தூக்கி ரோடு ரோடாக அலைய விட்டுருக்காங்க, பொய் சொன்ன பாவத்துக்கு. ஸோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் அவங்க முட்டா பசங்க, ஏதாவது ஒன்று பேசுவாங்க, பேசிட்டு அவங்களே ஒரு இது பண்ணுவாங்க. அது வந்து அது அப்படி தான், அவங்க அப்படி தான்.
பிராமணர்களை நீங்கள் அவமானப்படுத்தி வீடியோ போட்டதை விட அசிங்கம் எதுனா அதை வைரல் ஆக்குறது. அதை நம்மவாலே செய்யலாமா, நீங்கள் ஏன் ஹிந்துக்கள் எல்லாம் அதை வைரல் ஆக்குறீங்க அப்படின்னு ஒரு குமுறல். நம்ம அதை எப்படி
அதாவது பார்க்குறாவா பார்க்குறவா பூரா எலி மருந்தை கொடுத்து கொல்லுங்கன்றேன். ஏன் பார்க்குறா வைரல்? நீங்கள் வைரல் ஆக்குனா ஒன்றே பார்த்துருவீங்களா? ஒரு கோடி எண்பது லட்சம் பேர் பார்த்துருக்கான்னா அது உங்கள் ஆளும் சேர்ந்து தான் பார்த்துருக்கான். எல்லாருமே அது ஜாதி மத இனம் மொழி என்ன காமெடிக்கு என்ன இருக்குது? இப்போ வடிவேல் காமெடியை பிராமின் பார்க்கக்கூடாது, நான் பிராமின் தான் பார்க்கணும்னு சொல்ல முடியுமா?
இல்லை மதுரைக்காரன் மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்ல முடியுமா?
பார்க்கணும்னு சொல்ல முடியுமா? அது ஒன்றுமே சொல்ல முடியாது. அது வந்து பொதுவானது, கலைன்றது பொதுவானது. அந்த கலைத்தாய் பெற்ற குழந்தைகள் தான் எல்லாருமே. அதில் பிராமணர்களும் இருக்காங்க, எல்லாருமே சத்திரியர்கள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ அவங்களே ரசிக்கிறாங்கன்னு அர்த்தம். மா பாவிகள் இப்படி கலந்துட்டான்னு சொல்லி அவங்களே ரசிக்கிறாங்க. ரெண்டாவது அவர்களை மனசை தேத்திக்கிறாங்க.
இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர நீங்களே வைரல் ஆக்குறீங்கன்னா அப்படின்னா எலி மருந்து கொடுத்தா கொல்ல முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.
பார்க்குறவங்களெல்லாம் பார்ப்போம் சார். ஒரு விரிவான அரசியல் உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கு பிறகு ரொம்ப நன்றி சார்.
நன்றி வணக்கம்.